ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சீலை மடிக்கிறது எப்படின்னு சொல்லி பாத்துரலாமா? சின்ன சின்ன வேலை தாங்க, ரொம்ப ஈஸியாவே அழகா மடிச்சிடலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க அது எப்படி சொல்லி பாத்துரலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இரு தறி வந்து ஓட்டின ஒரு வாரமா ஓட்டின சீலைங்க இதெல்லாம். ஸோ எடுத்து முன்னாடி போட்டுக்கலாம், ஓகேங்களா? முன்னாடி அதாவது இந்த சீலை மடிக்கிறதுக்கு ரெண்டு பேர், அதாவது உள்ள இருக்கக்கூடிய பிளவுஸை வந்து மேலே எடுத்துக்கணும். இந்த பிளவுஸை தூக்கி உள்ள போட்டுக்கிட்டு ஒரு அளவுக்கு, அதாவது நம்ம கை எந்த அளவுக்கு எட்டுதோ அது அளவுக்கு பிடிச்சிக்கணுங்க. ஸோ ஃபுல்லாமே இதே மாதிரி தான். அதே மாதிரி சீலையை வந்து நம்ம பார்க்க பார்க்க மடிக்க மடிக்க உள்ள வந்து ஏதாவது டேமேஜ் இருக்கா, சிக்கல் இருக்கான்னு பார்த்துக்கணும். ஸோ இப்போ அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் தூக்கி உள்ள போட்டுக்கணும், ஓகேங்களா? இது வந்து உள்ள உள்ளேயே தான் மடிச்சு வரும். அடுத்தது வந்து மேலே முந்தானி தூக்கி போட்டுக்கலாம், ஓகேங்களா? முந்தானியில வந்து ஓரளவுக்கு வந்து மடிச்சுக்கலாம். ஸோ அந்தானி இந்தானியும் தூக்கி உள்ள போட்டு இப்போ இதை வந்து நம்ம ரெண்டா மடிக்கணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நடுவில் கையை வச்சு வெட்டிக்கலாம். வெட்டிக்கிட்டு அடுத்தது அதை ரெண்டா வந்து வெட்டணும். ஸோ மேலே வந்து பார்டர் வர மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுங்க. இதே மாதிரி தான் இப்போ ஓட்டக்கூடிய சீலை எல்லாமே வந்து மடிக்கணும். ஒவ்வொரு சீலையும் ஒவ்வொரு விதமாக மடிக்கலாங்க. ஸோ நான் வந்து ஓட்டி இருக்கிறது இப்படி தான் மடிப்பேன். ஸோ நான் உங்ககிட்ட இருந்து கேட்கறது ஒன்னே ஒன்று தான், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. Thank you.